கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துனுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவன் நமக்கு எப்படி உண்மை உள்ளவராக இருக்க பாருங்க. அவருடைய குமாரன், தம்முடைய குமாரன், அவருடைய குமாரனை நம்முடைய கர்த்தருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்து, அந்த இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு நமக்கு கிடைத்த ஒரு அதிசயமான ஒரு வாழ்க்கை என்னென்றால் அவருடைய குமாரனை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய நல்வாழ்வுகளுக்காக, நம்முடைய பிரச்சனையிலிருந்து நீங்க நமக்குடைய சு சுகத்தை பெற்றுக்கொள்ள, நமக்கு என்ன தேவை என்று எல்லாத்தையுமே அறிந்து அதை பெற்றுக்கொள்ள தம்முடைய குமாரனையே கொடுத்திருக்கிறார். பாருங்க, அந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறவர் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் பாருங்க. நமக்குள்ள நமக்கு என்ன தேவை என்று தம்முடைய குமாரனே இயேசு கிறிஸ்துனுடைய ஐக்கியத்தை அவர் உண்டு பண்ணதற்கு, நீங்க என் பிள்ளையோடு நீங்க ஒரு ஐக்கியத்தை வைங்க அப்படின்னு சொல்லி ஐக்கியமாய் ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களை அவர் அழைத்திருக்கிறார். யார் யாருக்குள்ளே அவர் ஐக்கியத்தை வைக்கிறார்? இயேசு கிறிஸ்துனுடைய ஐக்கியத்தை வைக்கிறார். இந்த ஐக்கியத்தை வைக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், வாழ்க்கையிலே அவர் சிலுவையில் மூலமாக நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதமும் எதுனாலும் சரிதான், ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதமும் தேவன் இயேசு கிறிஸ்துக்குள்ளே வைத்து விட்டார். ஆகையால் அந்த ஐக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவன் பாருங்க உங்களை அழைத்து அவர் நம் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு ஒரு குறை, ஆதாம் இழந்துட்டான், ஆனாலும் அவர் கொடுத்த அந்த அந்த தோட்டத்தை, அதில் உள்ள அதில் உள்ள எல்லா ஆசீர்வாதத்தை மீண்டும் உங்களுக்கு தந்து அவர் வைத்திருக்கிறார். அதை நாம் அறிந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நம்முடைய அற்புதமான தேவன், உண்மை உள்ள தேவன் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு எதை பற்றியும் கவலைப்படாதுங்க. சந்தோஷமான வாழ்க்கைங்க. தம்முடைய குமாரனை கொடுத்த தேவன் அவர் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து என்னும் அந்த ஐக்கியத்தை நமக்கு உண்டு பண்ணின தேவன் நமக்கு எப்பொழுதும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.